யூதா அதிகாரம் ஒன்று. இறைவனால் அழைக்கப்பட்டு தந்தையாகிய கடவுளின் அன்பிலும் இயேசு கிறிஸ்துவின் பாதுகாப்பிலும் வாழ்கிறவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ஊழியனும் யாகப்பரின் சகோதரனுமாகிய யூதா எழுதுவது: இரக்கம், சமாதானம், அன்பு உங்களுக்கு பெருகுக. அன்புக்குரியவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் கிடைத்துள்ள மீட்பை குறித்து எழுத மிக ஆவலாயிருந்தேன். எக்காலத்துக்கும் நிலைத்திருக்கும்படி இறை மக்களுக்கு அன்று அருளப்பட்ட விசுவாசத்திற்காக போராடும்படி உங்களை ஊக்குவிக்க இதை எழுதும் தேவை ஏற்பட்டது. ஏனெனில் திருட்டுத்தனமாகச் சிலர் உங்கள் நடுவில் புகுந்துள்ளனர். இவர்கள் தண்டனை தீர்ப்புக்குள்ளாக வேண்டுமென்று முற்காலத்திலேயே மறைநூல் கூறியிருந்தது. இறைப்பற்றில்லாத இவர்கள் நம் கடவுள் தந்த அருள் வாழ்வின் பெயரைச் சொல்லிக்கொண்டு காமவெறியில் ஊழல்கின்றனர். நம் ஒரே தலைவரும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவை மறுக்கின்றனர். நீங்கள் ஏற்கெனவே இதையெல்லாம் நன்கு அறிந்திருந்தாலும் உங்களுக்கு ஒன்றை நினைப்பூட்ட விரும்புகிறேன். ஆண்டவர் எகிப்து நாட்டிலிருந்து தம் மக்களை மீட்டாரெனினும் பின்னர் விசுவசியாதவர்களை அழித்துவிட்டார். அவ்வாறே தங்கள் மேலான நிலையில் நிலைக்காமல் தம் உறைவிடத்தை விட்டுவிட்ட வானதூதர்களையும் முடிவில்லா காலத்துக்கும் கட்டுண்டவர்களாய் மாபெரும் நாளின் தீர்ப்புக்காக காரிருளில் அடைத்து வைத்துள்ளார். அவர்களைப் போல் சோதோம் கொமோராவும் சுற்றுப்புற நகரங்களும் கெட்ட நடத்தையில் மூழ்கி இயற்கைக்கு ஒவ்வாத சிற்றின்பத்தை தேடின. அதனால் முடிவில்லா நெருப்பின் தண்டனைக்குள்ளாகி நமக்கொரு பாடமாக உள்ளன. அந்த போதகர்களும் அவ்வாறே செய்கின்றனர். எதெதையோ கனவு கண்டு உடலை பாவ மாசுக்கு உள்ளாக்குகின்றனர். ஆண்டவரது மாட்சியை புறக்கணிக்கின்றனர். வானவர்களை பழித்துரைக்கின்றனர். அதிதூதரான மிக்கேல் மோயிசனின் உடலை பற்றி பேயோடு வாதாடிய போது அவனை பழித்துரைத்து கண்டனம் செய்ய துணியாமல், ஆண்டவர் தாமே உன்னை கண்டிக்கட்டும் என்று மட்டும் சொன்னார். இவர்களோ தாங்கள் அறியாததையும் பழிக்கின்றனர். பகுத்தறிவற்ற விலங்குகளைப் போல இயல்புணர்ச்சியால் இவர்கள் அறிந்திருப்பதும் அவர்களுக்கு அழிவையே விளைவிக்கும். இவர்களுக்கு ஐயோ கேடு! காயின் சென்ற வழியில் இவர்களும் சென்றார்கள். பாலாமை போல ஆதாயத்துக்காக தவறு செய்ய இவர்கள் முழு ஆத்திரத்தோடு ஓடினார்கள். கோராவை போல் கிளர்ச்சி செய்து அழிந்தார்கள். உங்களுடைய அன்பு விருந்துகளில் உங்களோடு கலந்து கொள்ளத் துணியும் இவர்கள் உங்களை மாசுபடுத்துகின்றனர். தங்களை மட்டும் கவனித்துக் கொள்ளும் மேய்ப்பர்கள் இவர்கள். இவர்கள் காற்றில் அடித்துச் செல்லப்படும் நீரற்ற மேகங்கள், இலையுதிர்ந்த கனிகளற்ற, அடியோடு பட்டுப்போன, வேரோடு பிடுங்கப்பட்ட மரங்கள், தங்கள் வெட்கக்கேடுகளை நுரையாகத் தள்ளும் கொந்தளிக்கும் கடலலைகள், வழி தவறி அலையும் விண்மீன்கள். இருளுலகம் அவர்களுக்கென்றே ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆதாமுக்குப் பின் ஏழாம் தலைமுறையான ஏனோக்கு இவர்களைப் பற்றியே, இதோ ஆண்டவர் எல்லாருக்கும் தீர்ப்பிட எண்ணற்ற தம் தூதர்களோடு வந்தார். இறைப்பற்றில்லாதவர்கள் தமக்கு எதிராகச் செய்த எல்லாச் செயல்களுக்காகவும் பாவிகள் தமக்கு எதிராகப் பேசிய ஆணவச் சொற்களுக்காகவும் அவர்களை கண்டிக்க வந்தார் என்று முன்னுரைத்துள்ளார்.
இவர்கள் முணுமுணுத்துக் குறை கூறுபவர்கள், தங்கள் இச்சைப்படி வாழ்பவர்கள், பகட்டாகப் பேசுபவர்கள், தங்கள் நலனை முன்னிட்டு இச்சகம் பேசுபவர்கள். அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் முன்பே கூறியதை நினைவில் கொள்ளுங்கள். தங்கள் தீய இச்சைப்படி நடக்கும் ஏளனக்காரர் இறுதி காலத்தில் தோன்றுவர் என்று அவர்கள் உங்களுக்கு கூறினர். அந்த ஏளனக்காரர்கள் பிரிவினை உண்டு பண்ணுபவர்கள், இயல் புணர்ச்சியின்படி நடப்பவர்கள், அவர்களிடம் தேவ ஆவியே இல்லை. அன்புக்குரியவர்களே, மிக பரிசுத்த விசுவாசத்தை அடிப்படையாய்க் கொண்டு உங்கள் வாழ்வை கட்டியெழுப்புங்கள். பரிசுத்த ஆவியின் ஆற்றலால் செய்யுங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம் இரக்கத்தில் முடிவில்லா வாழ்வை அளிக்கும் நாளை எதிர்பார்ப்பவர்களாய் கடவுளன்பில் நிலைத்திருக்க பார்த்து கொள்ளுங்கள். தயங்கிக் கிடக்கும் சிலர் உள்ளனர், அவர்களுக்கு இரக்கங்காட்டுங்கள். வேறு சிலரை தீ நின்று வெளியேற்றி காப்பாற்றுங்கள். வேறு சிலருக்கு இரக்கங்காட்டும் போது எச்சரிக்கையாயிருங்கள். பாவ இச்சையால் மாசு படிந்த அவர்களுடைய ஆடையை முதலாய் அருவருத்துத் தள்ளுங்கள். தவறி விழாமல் உங்களை காக்கவும் தம் மாட்சிமையின் முன்னிலையில் அக்களிப்போடு உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்ல நம் மீட்பராகிய ஒரே கடவுளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் மகிமையும் மாட்சியும் ஆற்றலும் ஆட்சியும் அன்றும் இன்றும் என்றும் உரியன. ஆமேன்.